இங்கு மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கிற கழகத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த சொற்பொழிவாளர் அன்பிற்குரிய தோழர் பெரியார் செல்வம் அவர்களே, வரவேற்பை ஆற்றி மகிழ்ந்திருக்கிற அன்பிற்குரிய தோழர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பாஸ்கர் அவர்களே, தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை இத்தனை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் ஆனந்தன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, பல்வேறு தோழமை இயக்கங்களாக இங்கு வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, மாவட்ட கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் அன்பு தம்பி சக்கரவர்த்தி அவர்களே, செயலாளர் ஆகாஷ் அவர்களே, பொன்னேரி நகர கழகத்தினுடைய தலைவர் அருள் அவர்களே, இதில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவாசான் தந்தை பெரியாருடைய கொள்கை தோழர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய விழாவை கொண்டாடுகிற தார்மீக உரிமை என்பது திராவிட இயக்கத்துக்கு மாத்திரமே உண்டு. காரணம், அறிவாசான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மராட்டிய மாநிலத்திலே கூட அங்கிருக்கிற பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை சூட்டுவதற்கு முடியாதிருந்த நேரத்தில், போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்த நேரத்தில், தமிழகத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அம்பேத்கர் சட்ட கல்லூரி என்று நிறுவினார்கள். தொடர்ந்து அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் என்று நிறுவினார்கள். இப்படி அம்பேத்கருக்கான அனைத்து நிலைகளையும் இந்திய ஒன்றியத்திலேயே தமிழகம் மட்டும்தான் இத்துணை சிறப்பான நிகழ்வை முன்னெடுக்கிறது. அதனால் தான் எங்களுடைய கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி சொல்வார், அம்பேத்கர் அவர்கள் பிறந்த இடம் மராட்டிய மாநிலமாக இருக்கலாம், ஆனால் அவர் சிறந்த இடம் என்பது தமிழ்நாடு தான் என்று சொல்லுவார்கள். எனவேதான் இந்த திராவிடர் இயக்கம் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க, இன்னும் சொல்ல போனால் இன்று அம்பேத்கர் அமைப்புகள் நாடு முழுக்க இருக்கிறது. ஆனால் அம்பேத்கரை பற்றிய முதல் நூல் வெளிவந்தது தமிழ் என்று சொன்னால் அது தந்தை பெரியார் அவர்கள் வெளியிட்ட சாதியை ஒழிக்க வழியல்ல என்று சொல்கிற அம்பேத்கரின் நூல் தான். எனவே பாரம்பரியமாக அதனுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக்குகிறார். இப்படி தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் இவரை முன்னெடுக்கிறது. எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் என்பவர் படமாக பூஜைக்கு தகுந்தவல்ல, மாறாய் அவர் பாடமாக கொள்ள வேண்டும். அம்பேத்கர் படமல்ல பாடம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.